Hello friends, J M Tamil Solar Tech இருந்துள்ள அனைத்து சொந்தங்களுக்கும் ஜேஎம் தமிழின் வணக்கம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூற்றம்பது வாட்ஸ் மூணு பேனல் போட போகிறேங்க. தொள்ளாயிரம் வாட்ஸ் B L D C motor, மூணு இன்ச் டெலிவரி ரெண்டரையாக பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு வந்து குளம் மாதிரி இருக்குது. ஒரு வெட்டிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு இன்ச் டெலிவரி எடுத்து அதில் விட்டுட்டு ப்ரெஷர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து ஒரு மூணு ஏக்கரா நாலு ஏக்கரா இருக்குது. இங்கே அஞ்சு ஏக்கரா பக்கம் இருக்க மாட்டேங்குது. அதுக்கு வந்து சொட்டு நீருக்கு வந்து இந்த B L D C motor போட போகிறோங்க. ஓகேங்களா? கரண்ட்டு வந்து இங்கே வாங்க முடியாது, போருக்கு மட்டும் தான் கரண்ட் வாங்கிக்கிறாங்க. அதனால் சோலாரில் போட்டு இது வந்து சொட்டு நீருக்கு பயன்படுத்த போகிறாங்க. கொய்யாக்காய் போட்டுக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முருங்கை இது மாதிரிலாம் போட்டுக்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மதுரையிலேருந்து ஒரு இருபத்தஞ்சி கிலோமீட்டர். ஓகேங்களா? என்ன ஊருன்னு தெரியல, இன்னும் கொஞ்ச நேரம் விட்டு சொல்கிறேன். ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி முன்னாடி முதல் முறை பார்க்குறேன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நிறைய பேர் ஷேர் பண்ணி கண்டிப்பாக கிராமத்தில் ஏழைங்களுக்கு, ஒரு விவசாயம் பண்ணுறவங்களுக்கு, இந்த மாதிரி ஆயில் மோட்டர் வச்சுனுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கண்ணா.
இன்னும் அதிகமாக வரும் போஸ். மேலே மூடுதே இல்லை, மூடுனா கம்மியாகும், இல்லைனா போஸ் ஓவராக வரும், அங்கே வரைக்கும் ஊற்றும்.
எப்படி இருக்கு? போதுமா?
போதுமா? இது ஓகேவாங்களா?
சூப்பர். வெங்கடேசன் டியூப்லைட் சேனலோட சிஇஓ. நம்மளோட தோட்டம் வந்து ஒரு பத்து ஏக்கரு.
சரிங்க.
மதுரை பக்கத்தில் சிவகங்கையில் வந்து இந்த இடம் வாங்கியிருக்கோம். வாங்கி இப்போ ஒரு ஆறு மாதமாக ஃபார்மிங்கில் இருக்கேன். பெருசாக வீடியோ இன்னும் போடலை. ஏன் போடலை அப்படின்னா கொஞ்சம் இப்போ தான் ரெடி ஆகிட்டு இருக்கு. கரண்ட்டு தேவை மட்டும் நம்மளுக்கு கரண்ட்டு மட்டும் பத்தலை, சோலாரும் போடலான்றதுக்காக சோலார் போட்டிருக்கோம். மூணு இன்ச்சு டெலிவரி நாங்கள் ரெண்டரையாக போட்டிருக்கோம். மேலே ஃபுல்லாகவே மேகமூட்டம். பட் ஆனால் தண்ணி பாருங்கள் எப்படி இருக்கு, சூப்பராக இருக்குது. ஓகே, நன்றி, thank you so much. இல்லை முடிஞ்சு.
வெளிச்சம் இன்னும் இல்லை, பட் ஆனால் தண்ணி நல்லா இருக்குது.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஆமாம், அப்பயும் தண்ணி ஃபுல்லாக இருக்குது.
இன்னும் நல்லா இருக்கும்னு சொல்லியிருக்காரு, பார்ப்போம்.
ஓகே, வெளிச்சம் வந்துச்சுன்னா ஃபுல்லாக இதாகும். ஓகேங்களா?
அப்படியா? Super super.
இவர் பார்த்துன்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? டியூப்லைட் சேனலில் பார்த்துருப்பீங்க. அது இல்லாத பார்த்தீங்கன்னா இன்னொன்று கட்டெரும்பு சேனல் வந்து அவங்க பார்த்துருப்பீங்க.
கட்டணம்னா நம்ம நண்பர்களுடையது.
நான் வீடியோ பார்த்துருக்கிறேன், அவர் பார்த்ததில்ல.
ஆ
ஓகேங்களா? இப்போ நேரில் பார்த்தா அவருக்கு வந்து செஞ்சு கொடுக்குறது எனக்கு சந்தோஷம். ஓகேங்களா?
மீடியா விட்டு ஃபுல்லாகவே அக்ரியில் இறங்கியாச்சு. அது ரொம்ப நாள் ஆசை, கனவு. அதனால் ஒரு பத்து ஏக்கர் மதுரை பக்கத்தில் இடத்த வாங்கி இங்கே ரெடி பண்ணிகிட்ருக்கோம்.
சரி,
ஃபுல்லாக கொ கொய்யா, மா, சப்போட்டா, அப்புறம் முருங்கை, அப்புறம் வாட்டர் மில்லன், வேறு என்ன, அப்புறம் வெண்டிக்காய், கத்திரிக்காய், அந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணுறோம்.
ஃபுல்லாக இயற்கை விவசாயம் மாதிரி பண்ணுறேன் அப்படி.
முடிஞ்ச அளவு வந்து ஆர்கானிக் வந்து ட்ரை பண்ணுறோம்.
சரி,
ஃப்யூச்சரில் வந்து ஃபுல்லாகவே ஆர்கானிக் பண்ணுறதுக்கான ஒரு ஹோப் இருக்குது. Thank you.
Okay friends, tubelight சேனலும் அப்புறமா வந்து கட்டெரும்பு சேனலும் பார்க்குறேன்னு நினச்சிங்கன்னா ஒரு லைக் போடுங்க, அவர் கமெண்ட் போடுங்க. ஓகேங்களா? அவர் பார்த்துருப்பீங்க. எனக்கு வீடியோலாம் கம்மியாக தான் போவோம், அவங்களாம் லட்சக்கணக்கில் போவோம். ஓகேங்களா? நானும் வந்து பார்த்தீங்கன்னா இவர் கூட சேர்ந்து அவங்க பண்ணைக்கு வந்து இந்த சோலார் போட்டுக்கணும் எனக்கு பெருமையாக நினைக்கிறேன். உலகம் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபியூச்சரில் வந்து சோலார் தான் வரும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவரே போட்டுங்கிறா நீங்கள் நினச்சி பாருங்கள். ஓகேங்களா? என்ன எத்தனையோ ஆப்ஷன் இருக்குது அவருக்கு, இருந்தாலும் சோலார் போடலான்னு ஒரு ஆசைப்பட்டு ரொம்ப நாள் விட்டு சோலார் பண்ணிக்கிற அப்படி
பெட்ரோல் இன்ஜின் இருக்குது நம்மகிட்ட. பட் ஆனால் அது டெய்லி வந்து ஊற்றி மாற முடியாது. அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம வந்து பண்ணக்குட்டை அதை காட்டுங்க அப்படியே.
பாருங்க.
இந்த பண்ணக்குட்டை இதில் வந்து நம்ம வந்து ஃபிஷ் ஃபார்மிங்காக ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதனால் அந்த ஃபிஷ்ஷில் இருக்கக்கூடிய தண்ணி, அந்த வேஸ்ட் வந்து நல்ல குவாலிட்டியான ஒரு உரமான தண்ணியாக இருக்கும். அந்த தண்ணியை எடுத்து நம்ம வந்து கிராப்பு கொடுக்க போகிறோம். ஸோ அதுக்கான புதிய முயற்சி பண்ணி கொடுத்துருக்காரு. ரொம்ப நாள் ஃபாலோஅப்க்கு அப்புறம் வந்திருக்காரு.
சரி, அப்போல்லாம் இல்லைன்னு அதனால.
நன்றி. இவர் ரொம்ப பிஸியான ஆள். அதே மாதிரி சொன்ன மா சொன்ன மாதிரி கமிட்மெண்ட்டு கரெக்டாக வராரு. நான் ரெக்கமெண்ட் பண்ணுறேன்.
சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.
இதில் இதில் கனெக்ட் பண்ணணும் எப்படின்னு பார்த்து கொடுத்துருங்கண்ணா. இதில் கனெக்ட் பண்ணி கொடுத்துருங்க.
முடிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஆன் ஆஃப் சுவிட்சு, மூணு பேனல் வாரி பேனல். ஓகேங்களா? ஐநூற்றி நாற்பது வாட்டி வாரி பேனலு. தண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல்லாக முடிச்சாச்சு. ஓகேங்களா? எல்லாரும் முடிச்சாச்சு. அங்கே இதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா மேலே தண்ணி எடுத்து சொட்டு நீர் பாதிக்க போகிற அப்படியே. இதில் பிடிச்சி லைக் பண்ணுங்கள், நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். இவர் வந்து பார்த்தீங்கன்னா டியூப் லைட் சேனலுடைய சிஓ. ஓகேங்களா? அதேமாதிரி கட்டெரும்புலும் பார்த்துருப்பீங்க, அவங்கெல்லாம் ஃப்ரெண்டு தான் இவங்க எல்லாருமே. நான் வந்து இங்கே போட்டது எனக்கு தான் பெருமை. ஓகேங்களா? அடுத்த நாள் செஞ்சுக்கிறேன். நான் உங்களுக்கு ஜெய் பிடிச்சிருந்தா நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். இவங்களே போடுறாங்கன்னா நீங்கள் போடலாமா நீங்களே முடிவு பண்ணிக்க. பாய்.